மக்களே, நம்ம கிவ்அவேக்காக ஒரு தரமான ராடு வந்திருக்கு. எங்க இருந்துன்னு பார்த்தீங்கன்னா jrsa கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கு. jrsa fishing tackles பார்த்தீங்கன்னா இப்போ தான் எனக்கு ஃப்ரெண்ட் ஆனார். ஆனால் ரொம்ப நல்ல மனுஷன். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் எல்லாமே வச்சிருக்காரு. மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை விட முக்கியமாக அவர் கடையில் வாங்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிராண்டட் ஐட்டம் மட்டும் தான் பண்ணுறாரு. எந்த ஒரு டூப்ளிகேட் பிராண்டும் பண்ணுறதில்ல. நான் நல்லா விசாரிச்சிட்டேன், நல்ல கடை தான். இங்கே பாருங்க, டைவாவோட ஒரிஜினல் ராடு சூப்பராக இருக்குது. ராடு எடுத்தோடனே நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி தாறுமாறாக இருக்குது. பா, டைவாவோட ராடு பார்த்து ரொம்ப நாளாச்சு மக்களே. இந்த கைடோட சைஸை மட்டும் பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஸ்பின்னிங் ராடு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு. எவ்வளோ பெரிய முரட்டு கைடு பாருங்க. கைஸ், இதான் டைவோட ராடு, ப்ளூ கலர் ராடு, நல்லா இருக்கு, நல்ல பிராண்டட் ராடு. நிறைய பேர் பிராண்டட் ராடு கேட்டீங்க, அவங்களுக்காக தான் இந்த ராடை நம்ம முழுக்க முழுக்க கிவ்அவே தான் பண்ண போகிறோம். இதை வச்சு ஒரே ஒரு விரால் மீன் பிடிக்க ட்ரை பண்ணலாம். பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் கிவ்அவே கொடுத்துறேன். இந்த ராடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கார் கேண்டில் இருக்கு, சூப்பராக இருக்கு. ப்ரீமியம் குவாலிட்டினா ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ ஒயராக இருக்குன்னு. வா, கண்டிப்பாக இந்த ராடு வந்து ஒரு ஏழு அடி ராடு. கைடு பாருங்க, ரெண்டு நாலு அஞ்சு ஆறு, பா ஆறு கைடு, ஆறு ப்ளஸ் ஒன்று டிப்போட செத்தா ஏழு இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ஆக்ஷனை பாருங்க, பயங்கரமாக ஆடுறா போல, இத்த காட்டலாம். ஓகே கைஸ், இந்த ராடை பார்த்தீங்கன்னா நான் முழுக்க முழுக்க கிவ்அவே பண்ண போகிறேன். இதை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணுமாங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த ராடு யாருக்காவது வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் போட்டு யாருக்கு வேணால் ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.